This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil Book Reading. நம்ம காப்பிகேட் மார்க்கெட்டிங் புத்தகத்தில் இரண்டாவது டாப்பிக்கான மெய்யான செல்வம் எது அப்படிங்கிற டாபிக் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் உண்மையான செல்வத்தை உருவாக்குதல் அப்படிங்கிற டாபிக் கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, செல்வத்தை உருவாக்குதல் என்பது வருவாயை ஈட்டுவதற்கு நேர்மறையா நேர்மாறானது. அதற்கு பணத்திற்கு பதிலாக நேரம் என்ற கட்டுப்பாடு கிடையாது. இதற்கு காரணம் பன்மடங்காக்குதல் என்னும் கோட்பாடு உண்மையான செல்வத்தை உருவாக்க ஒரே வழி. உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் முயற்சியையும் குறைந்த ஆற்றலில் பன்மடங்காக்குவது மூலம் பத்து மணி நேர வேலைக்கு நூறு மணி நேர வேலைக்குரிய ஊதியத்தை, ஏன் ஆயிரம் மணி நேரம் வேலைக்குரிய ஊதியத்தை கூட சம்பாதிப்பதாகும். பணக்காரர்கள் மேலும் பணக்காரர்கள் ஆவதற்கு காரணம் அவர்கள் பன்மடங்கு ஆக்குதலை பயன்படுத்தி தங்கள் பணத்தை நீண்ட காலத்துக்கு முதலீடு செய்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். You can't steal second with your foot on first என்ற என்னுடைய இரண்டாவது புத்தகத்தில் குறிப்பிட்டிருந்தது போல, தன்னுடைய வருவாயில் இருபது சதவீதத்தை சேமித்து அதை பல பல ஆண்டுகளுக்கு புத்திசாலித்தனமாக முதலீடு செய்வதன் மூலமே பெரும்பாலான கோடீஸ்வரர்கள் உருவாகின்றார்கள். இப்படித்தான் பணக்காரர்கள் தங்களுடைய பணத்தை நீண்டகால முதலீடு செய்வதன் மூலம் அப்பணத்தை தங்களுக்காக வேலை செய்ய வைத்து மேலும் பணக்காரர்களாகி பணக்காரர்களாகவே தொடர்ந்து இருந்து வருகின்றார்கள். இதுதான் வருவாய் ஈட்டுதலுக்கும் செல்வத்தை உருவாக்குவதற்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடாகும். வருவாய் ஈட்டுதல் என்பது தற்காலிகமானது. நீங்கள் வேலையை செய்தாக வேண்டும், இல்லையேல் உங்களுக்கு வருமானம் கிடைக்காது. செல்வத்தை உருவாக்குவது என்பது நிரந்தரமானது. உங்களுடைய பணத்தையும் உங்களுடைய நேரத்தையும் உங்களுக்காக வேலை செய்ய வைப்பதன் மூலம் பணத்திற்கான நேரம் என்ற தடைக்குள் சிக்காமல் தப்பிவிடலாம். உங்களுடைய நேரத்தை பன்மடங்காக்குதல். மிகச்சிலரே திரு ஜோன்ஸ் செய்தது போல மாதாந்திர சேமிக்கலை சேமிப்புகளை பன்மடங்காக்கி ஒன்றரை மில்லியன் டாலர்களாக மாற்றுவதற்கான பணத்தை சம்பாதிக்கின்றார்கள் அல்லது அதற்கான ஒழுங்கை கடைபிடிக்கின்றார்கள் என்பதை நான் புரிந்து கொண்டுள்ளேன். அதிர்ஷ்டவசமாக உண்மையான செல்வத்தை உருவாக்க உங்கள் பணத்தை பன்மடங்காக்குவது மட்டுமே ஒரு வழி அல்ல. உங்கள் நேரத்தை வீணாக்காமல் அதனை முதலீடு செய்வதன் மூலம் பன்மடங்காக்குவது உண்மையான செல்வத்தை உருவாக்க இன்னொரு வழியாகும். நாம் அனைவரும் காலம் பொன் போன்றது என்ற சொற்றொடரை உபயோகித்திருக்கின்றோம் அல்லவா? பன்மடங்காக்குதலின் சக்தியால் ஒப்புக்கொள்ளப்பட்ட இந்த உண்மையான உண்மையானது எப்போதையும் விட இன்றைய காலகட்டத்தில் இன்றைய காலகட்டத்தில் இன்னும் உண் உண்மையானதாக திகழ்கின்றது. நாம் எல்லோரிடத்திலும் ஒரே அளவு பணம் இல்லை என்று வெளிப்படையாக உண்மை. ஆனால் நம் எல்லோரிடத்திலும் ஒரே அளவு நேரம் இருக்கின்றது என்பது அதே அளவு உண்மைதான். நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். இப்புத்தகம் சொல் செல்வத்தை உருவாக்க உங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்வதை பற்றியது அல்ல. இது உங்கள் நேரத்தை முதலீடு செய்து செல்வத்தை உருவாக்குவது பற்றியது. ஏனெனில் முறையாக முதலீடு செய்யப்பட்டால் நேரம் பணத்திற்கு நிகரானது. ஒருவர் கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, பிச்சைக்காரராக இருந்தாலும் சரி, எவ்வித பாகுபாடுமின்றி நம் எல்லோரிடமும் ஒரே அளவு நேரம்தான் உள்ளது. ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம், ஒரு வாரத்துக்கு நூற்றி அறுபத்தி எட்டு மணி நேரம், ஒரு மாதத்துக்கு அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு மணி நேரம், ஒரு வருடத்துக்கு எட்டாயிரத்தி அறுபத்தி நான்கு மணி நேரம் இருக்கின்றது. செல்வத்தை உருவாக்குவதற்கான திறவுகோல் அதிகமான நேரத்தை உருவாக்குவதல்ல. ஏனெனில் அது இயலாத காரியம். நமக்கு கிடைக்கும் நேரத்தை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்வதே அதற்கான திறவுகோல் என என்ன நான் சொல்வது சரிதானே? அதிர்ஷ்டவசமாக நாம் எல்லோரும் இன்று உண்மையான செல்வத்தை உருவாக்க நம்முடைய பணத்தை அது நம் பலரில் மிக குறைவாகவே உள்ளது. பன்மடங்காக்குவதற்கு பதிலாக நமது நேரத்தின் அதை நாம் அனைவரும் சம அளவில் பெற்றுள்ளோம். சிறு பகுதியை பன்மடங்காக ஆக்குவதற்கு வழி ஒன்று உள்ளது. அதிர்ஷ்டவசமாக இன்று சிறிது பணத்தை சம்பாதிப்பதற்கான அதிகமான நேரத்தை செலவிட வேண்டிய நேர்கோட்டு முறைக்கு பதிலாக பெரும் பணத்தை சம்பாதிப்பதற்கான குறைவான நேரத்தை முதலீடு செய்கின்ற ஒரு பன்மடங்காக்கும் திட்டம் உள்ளது. அதிர்ஷ்டவசமாக இன்று உங்களுடைய நேரத்தையும் முயற்சிகளையும் பன்மடங்காக்குவதற்கு நடைமுறையில் எவரும் காப்பியடிக்கக்கூடிய எளிய முறை ஒன்று உள்ளது. ஓகே நண்பர்களே, தொடரும். இதனுடைய கண்டினியூட்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.